என்ன சமையலோ, என்ன சமையலோ.
உங்களுக்கு நல்ல சமைக்க தெரிஞ்சதுன்னா சூப்பரான வேலை வாய்ப்பு கோயம்புத்தூர்ல காத்திருக்கு. தங்குமிடம், உணவு இலவசம். குறிப்பாக நீங்கள் சமையலில் கை தேர்ந்தவராக இருக்கணும். அதுலேயும் பெஸ்ட்டாக தென்னிந்திய சமையல் மாஸ்டர்கள் வேணுங்கிறாங்க. அதாவது சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் இருக்கு இல்லையா, தென்னிந்திய அளவில் என்னென்ன ஃபுட்ஸ் இருக்குது, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தென்னிந்திய அளவில் என்னென்னலாம் இருக்கோ அதை அழகாக சைவம், அசைவம் எதுவாக இருந்தாலும் சரி நல்ல பக்குவத்தோட தரமாக ருசியாக சமைக்க தெரிந்த உங்களுக்கு வேலை வாய்ப்பு காத்திருக்கு. உணவு, தங்குமிடம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. 2 ஃபோன் நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. 9790008660. இன்னொரு நம்பர் 8056555129. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 9790008660. இன்னொரு நம்பர் 8056555129. நோட் பண்ணிட்டீங்களா? நல்ல சேலரி கொடுத்துருவாங்க, தங்குமிடம் இருக்குது, உணவு இலவசம். அவங்களுக்கு வந்து நல்ல தரமாக, சுவையாக, நல்லபடியாக, அதாவது உங்களோட சமையலை பார்த்துட்டு அட சூப்பராக இருக்குல்ல, மறுபடியும் போய் சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலுக்கு வரணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குது, அனுபவம் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி கேளுங்க. ஃபோன் பண்ணுறவங்க பகல் நேரத்தில், அலுவலக நேரத்தில், காலையில் ஒரு 7-8 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுங்கள். சாயந்தரம் ஒரு 6-8 மணிக்குள்ளே முடிச்சிருங்க. அன்டைமில் கூப்பிட்டு சார் வேலை இருக்கா, நான் இதெல்லாம் சமைப்பேன் அப்படிலாம் கேட்காதீங்க. பகலில் கேளுங்க, அதுவே முதல் தகுதி. நீங்கள் பகலில் ஃபோன் பண்ணி சார் என்ன விவரங்கள் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொன்னீங்கனாலே அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. கோயம்புத்தூரில் நல்ல அழகான கிளைமேட்டில் பாதுகாப்பான இடத்துல நீங்கள் தங்கி வேலை செய்யலாம். சேஃப்டியாக இருக்கும். கை நிறைய சம்பளம் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து டெடிக்கேட்டடாக அடிக்கடி லீவ் போடாமல் நல்ல தரமாக நீட்டாக செஞ்சு கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு அந்த நிர்வாகம் சூப்பரான முறையில் சம்பளத்தை அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த தகவலை உங்களை மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள், சமையல் கலைஞர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுனால என்ன நடக்கும் தெரியுமா? அவங்களுக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். எஸ், உங்களுக்கு பயன்படும் அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பயன்படும். யாருக்காவது ஒரு ஹெல்ப் பண்ண ஒரு மனநிறைவு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, வீட்டில் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தகவல்கள்லாம் வீடியோ மூலமாக உங்கள் மொபைலுக்கு வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும், நீங்கள் மிஸ் ஆகாம பார்த்துக்குவீங்க. சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.